உயர்கல்வி விஷயத்தில் பிரச்சனையை எதிர்நோக்கும் மாணவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட மஇகா கல்விக்குழு தயாராக உள்ளது. அப்பிரிவின் தலைவரும் மஇகா தேசிய உதவி தலைவருமான டத்தோ டாக்டர் ஆர் நெல்சன் அவ்வாறு உறுதியளித்துள்ளார். இதற்காக பிரத்யேகமாக கூகுள் பாரம் ஒன்று தயார் செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் QR குறியீட்டை ஸ்கேன் செய்து அதில் தங்கள் விவரங்களை பதிவிட்டு கல்வி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குறிப்பிடலாம். அவர்களை மஇகா கல்விக்குழுவை சேர்ந்த ஆலோசகர்கள் தொடர்பு கொண்டு உரிய ஆலோசனைகளை வழங்குவர் என இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் டாக்டர் நெல்சன் கூறினார்.
நம்ம SPM மாணவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு ரிசல்ட் வந்திருக்கோம். பட் என்ன இருந்தாலும் ரொம்ப பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டோம், ஒரு 1000 நம்ம மாணவர்கள், இந்திய மாணவர்கள் வந்து 1000க்கு மேலே வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஏ கிடச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்துட்டு எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. யூனிவர்சிட்டி எஸ், நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்துகிட்டு யூனிவர்சிட்டிக்கு போகலாம். இல்லை ஆவரேஜ் ரிசல்ட்ஸை வச்சுக்கிட்டு டிப்ளமா செய்ய போயிடலாம், பாலிடெக்னிக் அப்படின்னு, இல்லை டிவேட்டுக்கு படிக்க போகலாம். நம்மளோட சரியான அப்ளிகேஷன் செய்யணும், இதுதான் வந்துட்டு முக்கியம். ஒரு QR code பார்ப்பீங்கள, இந்த சீரியில் வந்துட்டு ஒரு QR code இருக்கும். போனீங்கன்னா அதில் ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அந்த கூகுள் ஃபார்மில் வந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, கல்வி சம்மந்தமான பிரச்சனை இருக்கோ, நீங்கள் அதை வந்துட்டு அதில் வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி நமக்கு அனுப்பலாம். அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கவுன்சிலர் வந்து நிச்சயமாக உங்களை வந்துட்டு தொடர்பு செய்வாங்க. ரிசல்ட் வந்தோடனே இப்போ நீங்கள் வந்துட்டு மெட்ரிகுலேஷனுக்கு அப்ளை பண்ணுவீங்க, ப்ரீ யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுவீங்க, டிப்ளமா வந்துட்டு பாலிடெக்னிக்கும் இருக்குது, யூனிவர்சிட்டியும் இருக்குது. ரைட்? டிப்ளமா நார்மலி 5 கிரெடிட். இங்கே வந்து நம்ம டெக்னிக்கலாக பேச விரும்பல, ஏன்னு கேட்டால் இது நம்ம ஜென்ரலாக கொடுக்குறோம். நீங்கள் வந்து அந்தந்த அப்ளிகேஷனுக்கு போனீங்கன்னா அந்தந்த அப்ளிகேஷனில் வந்து அங்கே ஷாராட் இருக்கும். அந்த ஷாராட்டை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்தமான ப்ரோக்ராம் வந்து அப்ளை பண்ணுங்கள். First choice, second choice, third choice, time எடுத்து அட்வைஸ் கேட்டு அப்ளை பண்ணணும். அதனால் இந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கூகுள் ஃபார்ம் வழியாக நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம வந்து எவ்ரி டே அன்னன்னைக்கு நம்ம மானிட்டர் பண்ணிவிட்டு நம்மளோட கவுன்சிலர் வந்து நிச்சயமாக அவங்களை கூப்பிட்டு அதுக்கு தகுந்த உதவி செய்வோம். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம AIMS university, AIMS college, TAFE காலேஜை பற்றி அது தனியாக வந்து நம்ம ஒரு அறிக்கை கொடுப்போம்.
2024 SPM தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகியிருப்பதால் பல்கலைக்கழக நுழைவுக்கான UPU விண்ணப்ப முறை, மேல்முறையீட்டு விண்ணப்பங்கள் குறித்தும் அவர் பேசினார். மேற்கல்வி திட்டம், அடுத்து என்ன செய்வது, கல்வி உபகார சம்பள வாய்ப்புகள், பொது ஆலோசனைகள் போன்றவற்றையும் மஇகா கல்விக்குழு வழங்கும். குறிப்பாக ப்ரீயூ மெட்ரிகுலேஷன், டிப்ளோமா, தீவெட் தொழிற்கல்வி நுழைவு தொடர்பிலும் மாணவர்களுக்கு உதவ தயார் என அவர் கூறினார். ஆர்வமுள்ள மாணவர்கள் இந்த QR குறியீட்டை கிளிக் செய்யவும் அல்லது திரையில் காணும் மின்னஞ்சல் வாயிலாகவும் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். பாஸ் கட்சியின் பினாங்கு மாநில ஆணையர் ஃபவுசி யூசுப் ஜெலுத்தூங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN ராயரிடம் பகிரங்க மன்னிப்பு கோரியுள்ளார். ஈராண்டுகளுக்கு முன் தாம் பேசிய பேச்சுக்காக ராயர் தொடுத்திருந்த அவதூறு வழக்கின் தீர்வின் ஒரு பகுதியாக ஜார்ஜ்டவுன் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஃபவுசி அவ்வாறு செய்தார். செலவு தொகையாக ராயருக்கு 10,000 ரிங்கெட்டை வழங்கவும் அவர் ஒப்புக்கொண்டார். 2023 ஜூன் 2ஆம் தேதி பாலிப்புலாவில் நடைபெற்ற PN west பிரச்சார கூட்டத்தின் போது ராயர் ஓர் இனவாதி, கர்வம் கொண்டவர் மற்றும் பொறுப்பற்றவர் என ஃபவுசி பேசியிருந்தார். அதோடு மலாய்க்காரர்கள் மற்றும் இந்தியர்களின் வாக்குகள் கிடைக்காமல் போனாலும் தமக்கு கவலையில்லை என ஜெலுத்தோங்கில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களிடம் ராயர் கூறியதாக ஃபவுசி தனது பரப்புரையில் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் குற்றச்சாட்டை முன்வைக்கும் முன் அது உண்மைதானா என்பதை உறுதி செய்ய தாம் தவறியதை தனது மன்னிப்பு வாக்குமூலத்தில் இன்று ஃபவுசி ஒப்புக்கொண்டார். சம்பவத்தின் போது மன உளைச்சலில் இருந்தவர்கள் வாய்மொழியாக கூறியதை வைத்து தாம் அப்படியொரு முடிவுக்கு வந்திருக்க கூடாது என்பதை இப்போது உணருவதாக ஃபவுசி கூறினார். இதையடுத்து அப்பரப்புரையின் போது பேசிய பேச்சுக்களை மீட்டுக் கொள்வதாக பினாங்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான அவர் கூறினார். முன்னதாக அவதூறு வழக்கை பதிவு செய்த ராயர் அடிப்படையற்ற குற்றச்சாட்டை வீசியதற்காக ஃபவுசி பகிரங்க மன்னிப்பு கோருவதுடன் இழப்பீட்டுத் தொகையும் தர வேண்டும் என முறையிட்டு இருந்தார். இதனிடையே ராயர் அவரின் மன்னிப்பை பெரிய மனதுடன் ஏற்றுக்கொண்டார்.
Penang Kedah Perak மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival, Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில் 30 April தொடக்கம் 4 மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collection, kids wear, accessories என 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு. Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில். Big sale, big discount.
மஇகா தேசிய இளைஞர் பிரிவின் ஏற்பாட்டில் நாடு தழுவிய நிலையில் உயர்கல்வி லட்சிய பயணம் 2025 என்ற தலைப்பில் வழிகாட்டி கருத்தரங்கு இம்மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பேரா, கிடா, பினாங்கு ஆகிய இடங்களில் பிற்பகல் 2 மணியளவில் நடைபெறவிருக்கிறது. நாடு முழுவதும் SPM படிப்பை முடித்த மாணவர்களை இலக்காக கொண்டு அவர்களுக்கு SPM தேர்வு முடிவுக்கு பிந்தைய கல்வி மற்றும் தொழில்துறைக்கான கல்வி குறித்த முக்கிய தகவல்களை இந்த கருத்தரங்கம் வழங்குகிறது. இந்த முயற்சி நமது இளைஞர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் மற்றும் சிறந்த எதிர்காலத்தை வடிவமைக்க உதவும் வாய்ப்புகளை வழங்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது. UPU, ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள் மற்றும் மெட்ரிகுலேஷன் கல்வி திட்டங்களில் இணைவதற்கான வழிகாட்டுதல், பொது பல்கலைக்கழகங்கள், தொழில்நுட்ப கல்லூரிகள், ILP, எத்தெக், சமூக கல்லூரிகள், IKBN போன்றவற்றின் கல்வி திட்டங்கள் குறித்த ஆலோசனைகள், கல்வி உபகார சம்பள வாய்ப்புகள் மற்றும் மாணவர்களுக்கான ஆலோசனை சேவைகளும் இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு வழங்கப்படும். மலேசியா முழுவதிலும் இருந்து வரும் முக்கிய கல்வி நிபுணர்களின் ஆலோசனைகள், வழிகாட்டிகள் மட்டுமின்றி SPM கல்வி முடித்த மாணவர்கள் தங்களது அடுத்த படிகள் குறித்து தகவல் அறிந்து முடிவுகளை எடுப்பதற்கான வழிகாட்டுதல்களையும் இதன் வழி பெற முடியும். எனவே இந்த கருத்தரங்கில் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொள்வதற்கு அழைக்கப்படுகின்றனர் என மஇகா தேசிய இளைஞர் பிரிவின் உயர்கல்வி செயலக தலைவர் சதீஷ்குமார் லட்சுமணன் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். சிலாங்கூர் மற்றும் கூட்டரசு பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்கள் காலை 9 மணிக்கு நேதாஜி மண்டபத்தில் நடைபெறும் இக்கருத்தரங்கில் பங்கேற்கலாம். நெகிரி செம்பிலான், மலாக்கா மற்றும் ஜொஹூரில் காலை 9 மணிக்கு இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மலாக்காவில் பஜாபாத் ஜபருன் காடே, ஜொகூர் பாருவில் தம்போய் இண்டாவில் உள்ள மஇகா அலுவலகத்திலும், நெகிரி செம்பிலானில் மாநில மஇகா அலுவலகத்திலும் இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது.